الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله. وقال نبينا صلى الله عليه وسلم: من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, உலகிலே எல்லாவற்றிற்கும் ஒரு புத்துயிர் தேவைப்படுகிறது, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ரெஃபரஷ் தேவைப்படுகிறது. ஒரு வீடு கட்டுகிறோம் புதியதாக, நாட்கள் ஆக ஆக வீடு பழையதாகிடுகிறது, நாட்கள் ஆக ஆக வீடு பழுதடைந்து விடுகிறது, நாட்கள் ஆக ஆக பூசப்பட்ட வர்ணங்கள், பெயிண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பித்து விடுகிறது. வீட்டை மராமத்து செய்வோம், புதிய பெயிண்டுகள் வாங்கி அடித்ததற்கு பின்னால் வீடு புத்துயிர் பெறுகிறது, புத்துணர்ச்சி பெறுகிறது, புதியது போல் மாறிவிடுகிறது. அதே போன்று நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ், பொருட்கள், ஃபோனாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், கம்ப்யூட்டராக இருக்கட்டும், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், இது மாதிரியான எல்லா பொருட்களும் புதியதாக இருக்கின்ற பொழுது மிக சரியான முறையிலே வேலை செய்து கொண்டிருக்கும். நாட்கள் ஆக ஆக அது கொஞ்சம் கொஞ்சமாக பழையதாக ஆகி அதற்கு பிறகு அதற்கென்று சர்வீஸ்கள் செய்து அதை சரி செய்கின்ற பொழுது மீண்டும் அது புத்துணர்ச்சி பெறுகிறது, புத்துயிர் பெறுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு வாகனம் வைத்திருக்கிறோம். ஆரம்பத்திலே வாங்கிய புதியதிலே அது விரைவாக சென்று கொண்டிருக்கும், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும். காலம் செல்ல செல்ல அது பழையதாகி விடுகிறது. அதற்கு மீண்டும் ஆயில் மாற்றி அதற்கு சர்வீஸ் செய்கின்ற பொழுது அது மீண்டும் புத்துணர்ச்சி பெறுகிறது, புத்துயிர் பெறுகிறது, சரியான முறையிலே புதியதை போன்று இயங்க ஆரம்பிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்கள் இளைஞர்களாக இருக்கின்ற பொழுது மிக திடகாத்திரமான முறையிலே அவர்கள் எல்லா வகையான காரியங்களையும் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல, வயது ஆக ஆக மனிதர்களும் பழையவர்களாக ஆகிவிடுகிறார்கள். உடல் பலகீனம் அடைந்து விடுகிறது, உடலில் நோய்கள் வர ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு அதற்கான வைத்தியங்கள் பார்த்து, மருத்துவங்கள் பார்த்து அவைகளை சரி செய்ததற்கு பிறகு மீண்டும் உடல் பழையதை போல இயங்க ஆரம்பிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே எல்லாவற்றிற்கும் இதுதான் நியதி. ஆரம்பத்திலே அது புதியதை போன்று இருக்கும், காலம் செல்ல செல்ல அது பழையதாகும். அதற்கு புத்துணர்ச்சியும் புத்துயிரும் ஊட்டுகின்ற பொழுது மீண்டும் அது சரியாக இயங்க ஆரம்பிக்கும். ஆனால் பழையதாகி விடுகின்றது என்பதற்காக அதை கவனிக்காமல் விட்டு விடுவோமேயானால் அது மேலும் பழையதாகி அது வீணாகி யாருக்கும் பயன் இல்லாமல் போய்விடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்றுதான் நம்முடைய ஈமானும். ஈமான் ஆரம்பத்திலே அது புதியதாக இருக்கும். காலங்கள் செல்ல செல்ல ஈமான் பலகீனம் அடைகிறது, ஈமான் பழையதாகிறது. அதிலும் உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், உலகத்தினுடைய நிலைகள், வியாபாரத்திலே குறியாக இருப்பது, பாவங்களிலேயே உழண்டு கொண்டிருப்பது, இவைகளின் காரணமாக ஈமான் பழையதாகிறது, ஈமான் பலகீனம் அடைகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார்கள், அன்னல் ஈமான, நிச்சயமாக ஈமான் ஆகிறது, யஹ்லகு, அது பழையதாகிறது, அது பலகீனம் அடைகிறது. ஃபீ ஜௌஃபி அஹதிக்கும், உங்களில் ஒவ்வொருவரிடத்திலும், உங்களுடைய ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஈமான் ஆகிறது, அது பலகீனம் அடைகிறது, பழையதாகிறது. கமா யஹ்லகு ஸௌப், ஆடை எப்படி பழையதாகிறதோ அதை போல வாங்குகின்ற புத்தாடை புதியதாகவே இருந்து விடுவதில்லை இல்லையா? அவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அணிய அணிய துவைக்க துவைக்க அவைகள் விரைவிலே பழையதாகி எதற்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆகிவிடுவதை போல உங்களுடைய ஈமானும் கொஞ்சம் கொஞ்சமாக அது பழையதாகி கொண்டிருக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது பழையதாகி இருக்கின்ற ஈமானை புதுப்பிப்பது எப்படி, அதற்கு புத்துணர்ச்சி ஊட்டுவது எப்படி, அதற்கு புத்துயிர் கொடுப்பது எப்படி? பழையவற்றுகளிலே சில வைரசுகள், சில பாக்டீரியாக்கள், சில துருக்கள், சில கசடுகள், சில கழிவுகள், சில தூசுக்கள் இவைகளெல்லாம் பழையவைகளிலே பதிந்திருப்பது என்பது இயற்கையான ஒன்று. அப்படியானால் ஈமானை புதுப்பித்து ஈமானிலே பதிந்திருக்கக்கூடிய கசடுகள், கழிவுகள், வைரசுகள் இவைகளை நீக்குவது எப்படி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் ஒரு அருமையான ஒரு வழியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நபிகளார் சொல்லுவார்கள், ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நபிகளாருடைய வார்த்தையை பாருங்க, எவ்வளவு அழகான வார்த்தை. எப்படி எல்லாவற்றும் எல்லா பொருட்களும் எல்லாமும் பழையதாகி விடுகிறதோ அதுபோல ஈமானும் பழையதாகி விடுகிறது என்பதை சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவைகளை சர்வீஸ் செய்ய, அவைகளை ரெஃப்ரெஷ் செய்ய என்ன வழிமுறை இருக்கிறது என்பதையும் சொல்லி காட்டுகிறார்கள். ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவை கொண்டு உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய ஈமான் புதுப்பிக்கப்படுவதற்கு மிக பெரும் காரணமாக, மிக பெரும் வழியாக இருக்கின்ற ஒன்றே ஒன்று, அது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா இஸ்லாத்தினுடைய மூல மந்திரம், இஸ்லாத்தினுடைய தாரக மந்திரம், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது இஸ்லாத்தினுடைய ஆக மகத்துவமான வார்த்தை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை தாண்டி வேற எந்த மகத்துவமான வார்த்தையும் இஸ்லாத்திலே கிடையாது, உலகத்திலே கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவின் மூலமாகத்தான் நம்முடைய ஈமானை புதுப்பிக்க முடியும், பலப்படுத்த முடியும், சரி செய்ய முடியும், எல்லா வகையிலும் உயர்வுகளை பெற முடியும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை கொண்டு மட்டும்தான். கணியத்திற்குரியவர்களே, இந்த கலிமா தான் எப்படி வைரஸ்களை, பாக்டீரியாக்களை, தூசுகளை வேற வேறு வகைகளை கொண்டு நாம் அழிக்கிறோமோ, அதே போன்று ஈமானிலே பதிந்திருக்கக்கூடிய, உள்ளத்திலே பதிந்திருக்கக்கூடிய ஷைத்தான் என்கின்ற மிக பெரும் தூசை, கழிவை, வைரஸை அழிக்கின்ற ஒரே ஆயுதம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை சொல்லுங்கள், அதிகமாக அல்லாஹு தஆலாவிடத்திலே இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஏனென்று சொன்னால் நிச்சயமாக இப்லீஸ் ஆகிறவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், இந்த மனிதர்களை நான் பாவங்களை கொண்டு அழித்துக் கொண்டிருக்கிறேன். கத அஹ்லக்து நாஸ பித்துனூபி, மனிதர்களை நான் பாவங்களை கொண்டு அழித்துக் கொண்டிருக்கிறேன். அஹ்லகூனி பிலா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மனிதர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதின் மூலமாக என்னை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, பாவங்களை அதிகமாக செய்ய வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய ஈமானை இழக்க வைத்து, ஈமானை பலகீனப்படுத்தி, ஈமானை பழையதாக்கி எந்த ஒரு பயனும் இல்லாமல் ஆக்குகின்ற வேலையை ஷைத்தான் பாவங்களை கொண்டு செய்து கொண்டிருக்கிற அதே வேளையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த மூல மந்திரம், இஸ்லாத்தினுடைய தாரக மந்திரம், ஷைத்தானை அழிக்கின்ற வேளையை, கழிவுகளை, கசடுகளை, வைரஸ்களை, பாக்டீரியாக்களை அழிக்கின்ற அற்புதமான ஒரு வேளையை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா செய்து கொண்டிருக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பக்கம் ஷைத்தானை கூட ஏதோ ஒரு வகையில நாம் வென்று விடலாம், அவனை சரி செய்து விடலாம், அவனை அழித்து விடலாம். இன்னொரு பக்கம் நஃப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இச்சை, ஊசலாட்டம் என்கின்ற அந்த ஒன்று இருக்கிறது. மனிதனை வழிகெடுக்கக்கூடியவைகள் இரண்டு, ஒன்று ஷைத்தான், இன்னொன்று நஃப்ஸ். நஃப்ஸ் என்பது எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒன்று. அது இச்சை என்று தமிழிலே சொல்லலாம், அதை ஊசலாட்டம் என்று தமிழிலே சொல்லலாம். அது மனிதர்களை தவறான காரியங்களின் பக்கம் ஏவிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே அப்படித்தான் சொல்லுகிறான், அன்னன் நஃப்ஸல அம்மாரத்தும் பிசூ, நிச்சயமாக நஃப்ஸ் ஆகிறது, ஆத்மாவாகிறது. அது அம்மாரத்தும் பிசு, தவறுகளை அதிகமாக ஏவக்கூடியது. அது தவறுகளை ஏவக்கூடியதுன்னு அல்லாஹ் சாதாரணமாக கூட சொல்லல, அம்மாரத்துங்கிறான், மிகைப்படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான், மிகைப்பான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான். தவறுகளை அதிகம் அதிகமாக ஏவக்கூடியது நஃப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊசலாட்டங்கள், அந்த உணர்வுகள், அந்த தவறான சிந்தனைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த தவறான சிந்தனைகளையும் ஊசலாட்டங்களையும் நஃப்ஸையும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா கட்டுப்படுத்தி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண சமயம், மரணித்து விட்டார்கள். அந்த சமயத்திலே பலவிதமான குழப்பங்களிலே சஹாபாக்கள் இருந்தார்கள், பலவிதமான உணர்வுகளிலே சஹாபாக்கள் இருந்தார்கள், பலவிதமான ஊசலாட்டங்களிலே சஹாபாக்கள் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த சமயத்திலே பல பேர்கள் பலவிதமான சிந்தனைகளிலும் ஊசலாட்டங்களிலும் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களில் நானும் ஒருவன். எனக்கும் ஒரு விதமான பலவிதமான உணர்வுகள் என்னை ஆட்கொண்டிருந்தது. நான் அப்படியே அமர்ந்திருந்தேன் அந்த உணர்வுகளோடு, அந்த ஊசலாட்டங்களோடு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னை கடந்து சென்றார்கள், எனக்கு சலாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கடந்து சென்றதும் சலாம் சொன்னதும் எனக்கு தெரியாது. நேராக அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சென்று, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, நான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கடந்து வந்தேன், சலாம் சொன்னேன், அவர் எனக்கு பதில் சொல்லவில்லை என்று சொன்ன பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்துக் கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று இருவரும் சேர்ந்து சலாம் சொல்கிறார். இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு திரும்பி மேலே எந்திரிச்சு இப்படி பார்த்துட்டு தலையை உயர்த்தி பார்த்து விட்டு வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு பதில் சொல்றான். சொல்லி முடிந்ததற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்டார்கள், உஸ்மான் அவர்களே, இதோ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உங்களை கடந்து சென்று உங்களுக்கு சலாம் சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு பதில் சொல்லவில்லை என்று கூறினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த பக்கம் போனதும் எனக்கு தெரியாது, அவர்கள் சலாம் சொன்னதும் எனக்கு தெரியாது, அப்படி நடக்கலன்ட்டாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமாக நான் உங்களை கடந்து சென்றேன், உங்களுக்கு சலாம் சொன்னேன், நீங்கள் பதில் சொல்லன்னா. அப்ப இதை கேட்டுட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் அவர்கள் சொல்வது உண்மைதான், உஸ்மான் அவர்கள் சொல்வது உண்மைதான், அவர்களை உங்களுக்கு சலாம் சொல்ல முடியாத அளவிற்கு ஏதோ ஒரு உணர்வு அவர்களை ஆட்கொண்டிருந்திருக்கிறது.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆம், என்னை ஒரு உணர்வு ஆட்கொண்டிருந்தது உண்மைதான் கேட்டு சொன்னான். இப்ப உமர் ரலியல்லாஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அது என்னன்னு கேட்டாங்க. இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நமக்கு ஏற்படுகிற இந்த உணர்வுகளுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நாம கேட்பதற்கு முன்னாலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வஃபாத்தாகி விட்டார்களே, நபிகளாரிடத்தில் இதற்கான தீர்வை கேட்க முடியலையே அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு சொன்ன பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நான் இவைகளை நபிகளாரிடத்திலே ஏற்கனவே கேட்டு வைத்திருக்கிறேன்னு சொன்னான். சொல்லிவிட்டு நான் யா ரசூலல்லாஹ், இது மாதிரியான உணர்வுகள், அதாவது நஃப்ஸுனுடைய அந்த ஊசலாட்டங்கள், நஃப்ஸுனுடைய அந்த தீங்குகள், அந்த உள் உணர்வுகள், தவறான உள் உணர்வுகள், இந்த விஷயங்களிலிருந்து நான் விடை பெறுவதற்கு, வெற்றி பெறுவதற்கு, தப்பித்துக் கொள்வதற்கு என்ன வழி என்று நான் நபிகளாரிடத்திலே கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் எந்த வார்த்தையை என்னுடைய சிறிய தந்தை அபூ தாலிபுக்கு சொல்லிக் கொடுத்து அவர் அதை ஏற்க மறுத்தாரோ அந்த வார்த்தையை ஒருவர் மனமுவந்து சொல்லுவாரேயானால் ஃபஹிய லஹு நஜாத்துன், அதுதான் அவருக்கு வெற்றியாக இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலே கூறினார்கள் என அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அபூ தாலிப் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த வார்த்தை தான். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு ஏற்படுகிற உள் உணர்வுகள், நமக்கு ஏற்படுகிற ஊசலாட்டங்கள், நமக்கு ஏற்படுகிற நஃப்ஸினுடைய கெடுதிகள், நஃப்ஸினுடைய ஊசலாட்டங்கள், இவைகள் அத்தனைக்கும் ஒரே தீர்வு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாதான் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக மிக அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களும் நஃப்சுடைய ஊசலாட்டங்களும் நம்மை மிகைத்து சில சமயங்களிலே பாவங்கள் செய்து விடுகிறோம். அந்த பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய பெரும் ஆயுதமாக, பெரும் வாய்ப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இரண்டு வழக்குகள் வருகிறது. இரண்டு வழக்காளிகள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை சொல்லுகிறார்கள். அபூதாவூதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்னத் அஹ்மதிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இரண்டு வழக்காளிகள் ஒரு வழக்கு விஷயமா வருகிறார்கள். அப்படி வருகின்ற சமயத்துல பொதுவாக வாதி பிரதிவாதி வழக்குல ரெண்டு பேர் இருப்பாங்க. வாதி எதை சொல்லுகிறாரோ அதற்கு அவர் ஆதாரம் வைத்திருக்க வேண்டும். இது இஸ்லாத்தினுடைய சட்டம். பிரதிவாதி சத்தியம் செய்யணும், இந்த விஷயம் இல்லைன்னு சத்தியம் செய்யணும், அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யணும். இது இஸ்லாத்துடைய சட்டம். இப்ப வாதி நபிகளாரிடத்திலே வந்து ஒரு செய்தியை சொல்லுகிறார். ஆனால் அவரிடத்திலே ஆதாரம் இல்லை. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரதிவாதி இடத்திலே நீ அல்லாஹ் தஆலாவின் மீது சத்தியம் செய்து இப்படி இல்லைன்னு சொல்லுண்டாங்க. இப்ப அந்த பிரதிவாதி இப்படி சத்தியம் செய்கிறார், எந்த அல்லாவை தவிர எந்த இறைவனை தவிர வேறு யாரும் இல்லையோ, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாவை தவிர வேறு எந்த இறைவனும் இல்லையோ அந்த அல்லாவின் மீது சத்தியமாக அப்படின்னு சத்தியம் செய்கிறார். இப்ப இப்படி செஞ்ச சத்தியம் பொய் சத்தியம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நபிகளாருக்கு இந்த செய்தி தெரிவிக்கப்படுகிறது, இவர் பொய் சத்தியம் சொல்கிறார் செய்கிறார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரதிவாதியை அழைத்து சொன்னார்கள், நீ பொய் சத்தியம் செய்து விட்டாய், பொய் சொல்லிவிட்டாய், ஆனாலும் நீ லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரித்து சத்தியம் செய்ததின் காரணமாக அல்லாஹ் தஆலா உன்னுடைய பாவத்தை மன்னித்து விட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தவறான எந்த காரியங்களாக இருந்தாலும் அது பாவ கணக்கிலே எழுதப்பட்டுவிடும். அந்த பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமா பெரும் துணையாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமா ஒரு பக்கம் பாவத்தை மன்னிக்கிறது என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமா மிக பெரும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. அளவிட முடியாத நன்மைகள், எந்த வகையிலும் அளந்து பார்க்க முடியாத, எண்ண முடியாத எண்ணிலடங்கா நன்மைகளை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா கொண்டு வந்து சேர்க்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ் அல்லிமணி கலிமத் ஷைஅன், எனக்கு ஒரு விஷயத்தை கத்துத்தா, அதன் மூலமாக அது குறுக்க பிஹி, உன்னை நான் திக்ரு செய்யணும், வதுஊக பிஹி, அதை கொண்டு உன்னிடத்தில் நான் துஆ செய்யணும். அப்படிப்பட்ட ஸ்பெஷல் வார்த்தையை, ஸ்பெஷல் விஷயத்தை எனக்கென்று நீ சொல்லித்தா அப்படின்னு கேட்கிறான். அல்லாஹு தஆலா பதில் சொன்னான், குல் லா இலாஹ இல்லல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, மூசாவே லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்கன்னு சொன்னான். இப்ப உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குல்லு இபாதிக யகூலூன ஹாதா, உன்னுடைய எல்லா அடியார்களும் இதைத்தானே சொல்றாங்க, நான் உன்னை கேட்டதே வேற, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கிறதே எனக்கு சொல்லிக் கொடுக்கிற, குல்லு இபாதிக யகூலூன ஹாதா, எல்லா அடியார்களும் இந்த வார்த்தையை தானே சொல்லுகிறார்கள். அல்லாஹு தஆலா மீண்டும் சொன்னான், குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ் எனக்கென்று தனிப்பட்ட முறையில ஒரு வார்த்தை நீ எனக்கு சொல்லித்தா அப்படின்னு மீண்டும் கேட்கிறார்கள். அல்லாஹு தஆலா சொன்னான், வானத்தையும் பூமியையும் 7 வானங்களையும் 7 பூமியையும் ஒரு தராசிலே வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவை, ஒரே ஒரு கலிமா, ஒரே ஒரு தடவை சொல்லப்பட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை இன்னொரு தட்டிலே வைக்கப்படுமேயானால் கலிமாவுடைய தட்டு கனத்தால் தாழ்ந்துவிடும் என்று அல்லாஹு தஆலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகம் 7 வானம் 7 பூமி. நீங்க கணக்கு பண்ணுங்க, 7 வானம் 7 பூமிங்கிறதே எவ்வளவு பிரம்மாண்டம். அதுல இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அதுல இருக்கக்கூடிய கோடான கோடி நட்சத்திரங்கள், கோடான கோடி மில்கி வேல இருக்கக்கூடிய அத்தனை யூனிவர்ஸிலும் இருக்கக்கூடிய அத்தனையும் சேரும். அது 7 வானம் 7 பூமினா சும்மா சாதாரணமாக எண்ணி விடுகின்ற ஒன்று அல்ல. பூமியிலே இருக்கக்கூடிய அத்தனையும், மரம், செடி, கொடி, மனிதர்கள், விலங்குகள், மண், துகள், தூசு அவ்வளவும் பூமியில சேரும். மண்ணை எண்ணிவிட முடியுமா? மரத்தினுடைய இலைகளை எண்ணிவிட முடியுமா? உலகத்தினுடைய ஜீவராசிகளை எண்ணிவிட முடியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, 7 வானம் 7 பூமி என்பது சாதாரணமாக வார்த்தைகளை சொல்லி கடந்து விடுகின்ற வார்த்தைகள் அல்ல. அது பிரம்மாண்டம், அது எண்ணிலடங்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவ்வளவு நன்மைகளை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற ஒற்றை வார்த்தை, ஒற்றை கலிமா அவ்வளவு நன்மைகளை தருகிறது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு உயரிய அற்புதமான ஒரு வார்த்தை என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது மௌத்துடைய சமயத்திலும் கலிமா வாயில வரும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் எப்படி வாழுகிறோம் என்பது அல்ல, எப்படி மரணிக்கிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. மௌத்துடைய சமயத்திலே, மௌத்துடைய தருவாயிலே, மரண தருவாயிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமா, அந்த வார்த்தை வாயில வரணும். அப்படி வந்துட்டா அவன் வெற்றி அடைந்தவன். அப்படி வந்துட்டா அவனுடைய வாழ்க்கை உண்மையானது, அவனுடைய வாழ்க்கை ஈமானோடு இருந்தது, அவனுடைய மரணமும் ஈமானோடு இருந்து அவனுடைய பின்னால் உள்ள வாழ்க்கையும் ஈமானுடையதாக இருக்கும். அப்படி கலிமா வாயில வராத ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, மிக சங்கடமான ஒரு மரணம் என்பதை ஞாபகத்திலே வைக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருக்கிறதோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார். இன்னொரு ரிவாயத்துல இன்னும் தெளிவாக இருக்கிறது, அவர் அதற்கு முன்னால் என்ன செய்திருந்தாலும் சரியே, அப்படிங்கிற வார்த்தையும் இன்னொரு ரிவாயத்தில் இருக்கிறது. அவர் அதற்கு முன்னால் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, மௌத்துடைய சமயத்துல லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தை வாயில வரணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அது சாதாரணமாக எல்லாருக்கும் வந்து விடாது. யார் லா இலாஹ இல்லல்லாவின் படி உலகத்திலே வாழ்ந்து லா இலாஹ இல்லல்லாவை அதிகம் அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்களுக்குத்தான் அந்த கலிமா வாயில வரும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில இருக்கின்றவருக்கு அருகிலே நீங்கள் இருந்தால் லக்கினோ மௌத்தாக்கும், உங்களுடைய மரணித்தவருக்கு, மரணம் நெருங்கியவருக்கு நீங்கள் லா இலாஹ இல்லல்லாவை தல்கீன் செய்யுங்கன்னாங்க. தல்கீன் செய்யுங்கன்னு சொன்னா அவர்கிட்ட திணிக்கிறது இல்ல, அதை ஞாபகப்படுத்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மரண தருவாயில இருக்கின்ற ஒரு இடத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு வற்புறுத்த கூடாது. ஏனென்று சொன்னால் அவர் அந்த கஷ்டத்திலையும் அந்த சிரமத்திலையும் அந்த சக்கராத்துடைய வேதனையிலும் அவர் இருப்பார். அந்த சமயத்துல சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா லா இலாஹ இல்லல்லாவை மறுத்தவராக ஆகிவிடுவார். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த நிலையிலேயே மரணம் வந்து விட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் மறுத்த காவிராக மரணித்து விடுவார். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால மரண தருவாயில இருக்கிறவருக்கு அருகாமையிலே உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு நாம சத்தமாக சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது அதனுடைய காது வழியாக சென்று அவரை மீண்டும் மீண்டும் அதை சொல்ல வைக்கும். அப்படியான ஒரு மரணம் மிக மகிழ்ச்சிகரமான, மிக சந்தோஷமான, மறுமை வாழ்விலே மிகச் சிறப்பை, மிக பெரும் வெற்றியை தருகின்ற ஒரு மரணமாக இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய வேதனைக்குள்ள மரணமாக இருக்கும். அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக துஆ செய்யணும். யா அல்லாஹ், மரண தருவாயிலே லா இலாஹ இல்லல்லாஹ்வோடு மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று துஆ செய்யணும். கண்ணியத்திற்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.